இந்த சண்டைகள், குடும்ப சண்டைகள் இன்னைக்கு குடும்பத்தை உடைச்சிருது. ஹல்லேலூயா. குடும்ப சண்டைகள், குடும்பத்தில் வரக்கூடிய சண்டைகள் இன்னைக்கு நம்முடைய அஸ்திபாரங்களை உடைச்சி போடுகிறது. கிறிஸ்தவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் வீக்கு தான் திருவிருந்து எடுத்துட்டு ஆமேன் அலேலுயா சோத்திரோன்னு போட்டு வீட்டை சர்ச்சை தாண்டி போயிட்டோம். தாண்டி போனவொன்னு ஆரம்பிச்ச சண்டை அஸ்திபாரமே ரெண்டா பிரிஞ்சு நிற்குது, இந்த பக்கம் இந்த பக்கம். அல்லேலூயா. ஏன்? அடைமழை நாளில் ஓயாத அந்த சண்டை இருக்கு பார்த்தீங்களா, பிரச்சனைகள் குடும்பத்தை உடைச்சிருது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பெருமழை வந்து மோதினாலும் உன் வீடு அசைக்கப்படாம இருக்கணும்னு சொன்னா இந்த சண்டையின் ஆவிகளுக்கு நீ இடம் கொடுக்காம இருக்கலாம். ஒருவேளை வந்தாலும் மாலையிலே உன்னுடைய கோபம்லாம் மாறிடும். குடும்பத்தை கட்டி எழுப்புவார். யார் வீட்டில் சண்டை இல்லை? எல்லார் வீட்டிலும் சண்டை இருக்கு. கிறிஸ்தவர்கள் நிறைய வீட்டில் சண்டை இருக்கு. ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணி ஆனால் கையை பிடிச்சி ஜெபம் பண்ணுவாங்க. இருவர் ஒருமனப்பட்டு ஜெபித்தா பரலோகத்திற்கு பிதாவன் அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி வேதம் சொல்லி இருக்கிறது.